Hello friends, welcome to Kani Samayal Arai.
இப்போ ஒரு குக்கரில் நுரையும் குடலும் சேர்த்திக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு
இப்போ இந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது மசாலா நல்லா வதங்கிட்டு இதில் நம்ம குடல் வேக வச்ச குடலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா குடலும் சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இதில் நம்ம வேக வச்ச தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இதோட கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம போட்டி ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஆட்டுக்குடல் 1 kg எடுத்து மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நுரை, தாளிக்க 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பூண்டு 15 பல், சோம்பு அரை ஸ்பூன், மிளகு 1.5 ஸ்பூன், லவங்கம் 3, பட்டை 3 துண்டு, கசகசா 1.5 ஸ்பூன், இஞ்சி 1 துண்டு. இப்போது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ போட்டி செய்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது மசாலா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம குடல் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் நுரையும் குடலும் சேர்த்திக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு 10 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
இது ஒரு 10 விசில் வர வரைக்கும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 10 விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரெஷர் இறங்கிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அப்படி வேகலைன்னா இன்னும் ஒரு 3 விசில் வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதோட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம குடல் வேக வச்ச குடலை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக குடல் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லா குடலும் சேர்த்து வதக்கி விட்டாச்சு. இதில் நம்ம வேக வச்ச தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெலாம் நல்லா சுண்டிடுச்சு. நல்லா அடியிலேருந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இதோட கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட போட்டி வறுவல் நல்லா ஜூஸியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் சமையலறையின் சுவையான தேடலுக்கு Kani Samayal Arai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.